எதிர்நீச்சல் சீரியலில் ஆதி குணசேகரன் சொல்லி தான் நம்ம கரிகாலன் வந்து நம்ம ஞானத்தை ஏமாத்திருக்கான் அப்படி சொல்லி நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஞானம் வந்து கடை ஓப்பன் பண்ணுறக்காண்டி எல்லாருமே கூப்பிட்டு போயிருப்பாங்க, பெண்கள்லாம் வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வித்தியாசமாக இருக்கும். கருவாடுக்கு ஏன் இவ்வளோ கருவாடு கடை வைக்கிறதுக்கு ஏன் இப்படி ஒரு டெக்கரேஷன், அது மட்டும் இல்லாமல் நடிகையெல்லாம் கூப்பிட்டு வந்து ஓப்பன் பண்ணு, இந்த ஐடியாவை யார் இந்த இவர் கொடுத்துருப்பாங்க அப்படி சொல்லிட்டு அந்த ஐடியா கொடுத்த ஆளமா அந்த ஆசாமியை பார்க்கணுமே அப்படி சொல்லி பெண்கள்லாம் ஆர்வமாக இருக்காங்க. அப்போ யார் கார்லேருந்து இறங்குறா அப்படின்னா நம்ம கரிகாலன் இறங்குறான். பெண்கள்லாம் அதிர்ந்து போகிறாங்க, இவன் எதுக்குடா இங்கே வாரான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக நம்ம கரிகாலன் சொல்கிற அந்த ஐடியா கொடுத்தது நான் தான், நான் தான் இந்த பிஸ்னஸோட பார்ட்னர் தான், இவருக்கு ஐடியா கொடுத்து இவர் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறதே நான் தான் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கான். பதினஞ்சு எத்தனை லட்சம் கையில் வச்சிருந்தா எல்லா லட்சத்தையும் நம்ம ஞானம் வந்து கரியாக்கிட்டாப்புல. இப்போ வந்து அந்த கடையை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு கெஸ்ட்டு வராங்க கெஸ்ட் வராங்க நடிகை வரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா. ஆனால் நடிகைலாம் யாரும் வரவே இல்லை. யார் வரா அப்படின்னா ஆதி குணசேகர் வந்து காரில் வந்து இறங்க போறாரு. அதை பார்த்து பெண்கள்லாம் அதிர்ந்து போகிறாங்க. அதுவும் நம்ம ஆதி குணசேகரன் வந்தவொடனே நக்கலாக எல்லாரும் பார்த்து சிரிக்க போறாரு. நம்ம ஞானத்தை அதுக்கு மேலே நக்கலாக சிரிக்க போறாங்க அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆல்ரெடி நம்ம ஞானம் வந்து பட்டு வேட்டி சட்டை உடுத்திட்டு இருக்கும்போது சரி நமக்கு ஆதி குணசேகரன் சுத்தமாக பிடிக்கல. உழைச்சவன் நான் காவி ட்ரெஸ் உடுத்துக்கும் உனக்கு பட்டு வேட்டி சட்டை கேட்குதுன்னா அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ வந்து கடையில் இவ்வளோ லட்சத்தை வந்து காலி பண்ணியிருக்காரு நம்ம ஞானம். அதெல்லாம் கூட கொஞ்சம் நக்கலாக பார்ப்பேன், என் முன்னாடியே நீங்கள் வாழ்ந்து காட்ட போறீங்க, எப்படி தான் நீங்கள் வாழ்றீங்கிறத நான் பார்க்குறேன், உங்களை வாழ விட மாட்டேன் அப்படிதான் ஆதி குணசேகரன் பண்ணுறாரு. அடுத்த ஆப்பு யாருக்கு வைக்க போகிறாங்க அப்படின்னா நம்ம நந்தினிக்கு தான் அடுத்த ஆப்பு வைக்க போகிறாங்க. நம்ம நந்தினி வந்து ஒரு கடை வைக்க போகிறேன் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கா. என்ன கடை அப்படின்னா மசாலா கடை தான். அதனால நம்ம ஆதி குணசேகரன் கண்டிப்பாக இந்த விஷயம் கண்டிப்பாக தெரிஞ்சிடும். இப்போ வந்து நம்ம ஞானத்தை வந்து கரிகாலனை வச்சு போட்டு தள்ளிட்டாப்புல. முன்னேறணும்னு நினச்சதை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாரு. இப்போ நம்ம நந்தினிக்கு யாரையாச்சும் வச்சு எப்படி நந்தினியும் முன்னேறக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி கண்டிப்பாக ஆதி குணசேகரன் ஏதாச்சும் பண்ண தான் போகிறாரு. என்ன தான் பண்ணுறாரு, அதுலேருந்து பெண்கள் எப்படி மீண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆதி குணசேகரன் யாருக்கெல்லாம் பிடிக்காதோ அவங்களாம் மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.